வணக்கம். Rani's veetu samayalல இன்றைக்கி 10 ரூபாய் கடையில் என்ன பொருள் வாங்கினேன்னு பார்க்கலாம். இது எல்லாமே 10 ரூபான்னு இல்லை, பொருளுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பிளேட்டு ஹார்ட் ஷேப் போட்ட சாக்லேட்டு தீம்லாம் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பிளேட்டு, இது ஒன்று 20 ரூபாய். 2 பிளேட் வாங்கினேன். அடுத்து பாத்திரம் கழுவுற சிங்கில் வைக்கிற அந்த வேஸ்டெல்லாம் பைப்பில் போகாமல் இருக்க ஒரு பிளாஸ்டிக் தான் இது, 20 ரூபாய். அடுத்து குட்டி ஸ்நாக்ஸ் பிளேட்டு, இலை ஷேப்பு போட்ட ஒரு பிளேட்டு, இதுவும் 20 ரூபாய். அடுத்து இது ஸ்நாக்ஸ்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆப்பிள் ஷேப் போட்ட ஒரு குட்டி பவுலு 20 ரூபாய். இதுவும் இலை ஷேப்பில் இருக்கிற ஒரு குட்டி ட்ரே, இதுவும் 20 ரூபாய். அடுத்து இது ஒரு ஃப்ளவர் ஹார்ட் ஷேப் போட்டு ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது ஒரு பிளேட்டு, 40 ரூபாய். இது நம்ம நட்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். இது காஃபி கப்பு, இது பீங்கா கப்பு தான். ஒரு பீஸ் வந்து 20 ரூபாய். அடுத்து பெப்பர் பவுட்ரு போட்டு வைக்கிற ஒரு டப்பா, இது 10 ரூபாய். இது நம்ம இதில் ஜெல்லு ஊற்றி பாத்திரம் தேய்ச்சிக்கலாம், இது 20 ரூபாய். அடுத்து ஸ்பூனு, இது ஒன்று 10 ரூபாய் ஒரு பீஸு. 2 ஸ்பூன் வாங்கியிருக்கேன். கத்தி 15 ரூபாய் தான். ரொம்பவே நல்ல ஷார்ப்பாக நல்லா இருந்தது. நம்ம சாப்பாடெலாம் பரிமாற மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனு, இது 10 ரூபா. அடுத்து சாஸ்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரி ஒரு டப்பா, இது 30 ரூபா. அடுத்து இது ஆரஞ்சு ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸ் எல்லாம் போடுற ஒரு டப்பா, இது 25 ரூபா. இது லஞ்ச் பாக்ஸு, இது 110 ரூபா. உள்ளேயும் ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது, இது ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம். குட்டி பாக்ஸு, இது கூடவே 2 ஸ்பூன் இருக்குது, 110 ரூபா இந்த லஞ்ச் பாக்ஸு. இது இலை ஷேப் போட்ட ஒரு பிளேட்டு 100 ரூபா. நல்லா கனமாகவே இருந்தது, பீங்கா பிளேட் தான், நல்லா கனமாக இருந்துச்சு. அடுத்து ஒரு சின்ன பிளேட்டு, நம்ம சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி அந்த மாதிரி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது பிளேட்டு ஒன்று 60 ரூபா. அடுத்து டிஃபன் பிளேட்டு, இது 2 குழி இருக்கிற மாதிரி ஒரு டிஃபன் பிளேட்டு, 120 ரூபா ஒரு பிளேட்டு.
அடுத்து வாசலில் மாட்டுற தோரணம், இலை ஷேப்பில் எல்லா சாமி ஃபோட்டோவும் போட்ட மாதிரி இருக்குது. இது 15 ரூபா. இந்த பொருள் எல்லாமே நான் 10 ரூபா கடையிலேருந்து தான் வாங்கினேன். பொருளுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் இருக்குது. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்குது பொருள் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்குற பொருள் எல்லாமே சரவணா ஸ்டோர்லேருந்து வாங்கினதுன்னா, இது கேக்கு ட்ரே, இதோட விலை 112 ரூபா. அடுத்து ப்ரெட்டு ட்ரே, இதோட ரேட்டு 134 ரூபா. அடுத்து ஒரு ஹார்ட் ஷேப் போட்ட ஒரு குட்டி கேக் ட்ரே, இதோட ரேட்டு 96 ரூபா. இது மெஷரிங் ஸ்பூனு, 4 ஸ்பூன் இருக்குது. இதோட விலை 122 ரூபா. இங்கே சரவணா ஸ்டோர்லேயும் பொருளுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மியான ரேட்டாகவும் இருக்குது. அடுத்து ஒரு குட்டி டிஃபன் பிளேட்டு, டிஃபன் பிளேட்டாக வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸ் பிளேட்டாகவும் வச்சுக்கலாம். இது ரேட்டு 65 ரூபா. ஃப்ளவர் டிசைன்லாம் போட்டிருக்கு. அடுத்து ஒயிட் கலர் பவுலு, இது ரொம்பவே நல்ல பீங்கா பவுலு தான், நல்ல கனமாக இருக்குது. இதோட ரேட்டு 179 ரூபா. நல்லா கனமாகவும் வெயிட்டாகவும் இருக்குது. அடுத்து லீஃப் பிளேட்டு, இலை ஷேப்பில் ஒயிட் கலரில் ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா கனமாகவும் இருந்தது. இதோட ரேட்டு 178 ரூபா இந்த ட்ரே. இது எல்லாமே சரவணா ஸ்டோரில் வாங்கின பொருள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா thank.